வணக்கம். நம்ம செஞ்ச பாவமெல்லாம் போய் ஒரு புது மனுஷனா மாற ஒரு நாள் இருக்குன்னா அது ரத சப்தமி தாங்க. நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்துற இந்த அற்புதமான நாளோட முக்கியத்துவத்தையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான சடங்குகளையும் பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த ஒரு கேள்வியில தாங்க மொத்த விஷயமே அடங்கியிருக்கு. நம்ம பெரியவங்க எதை செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் ரத சப்தமி அன்னைக்கு நாம செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. வாங்க, அது என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். நாம இந்த 5 விஷயங்களை தான் பார்க்க போறோம். முதல்ல ரத சப்தமியோட மகத்துவம் என்ன, அப்புறம் அந்த ஸ்பெஷல் குளியல் எப்படி பண்றது, அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பலன்னு பார்த்துட்டு கடைசியா சூரிய பகவானை எப்படி கும்பிடுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முத பகுதிக்குள்ள போலாம். ரத சப்தமி அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த நாள்ல? ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடுறாங்க?
ரத சப்தமினாலே அது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு புனிதமான நாள். இந்த நாள்ல நாம செய்யற ஒரு குறிப்பிட்ட குளியல் முறை இருக்கே, அது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவத்தையெல்லாம் போக்கிடும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸ் மாதிரி.
சரி, வாங்க இந்த நாளோட ஹைலைட்டுக்கே போயிடலாம். அதுதான் அந்த விசேஷ குளியல். அது எப்படி கரெக்டா செய்யணும்னு இப்ப விரிவா பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு முறைங்க. 7 eurkkan இலைகளை எடுத்துக்கோங்க. ஒன்னு தலையில, 2 கண்களுக்கு மேல, 2 தோள்பட்டையில, அப்புறம் 2 கால்ல. இப்படி வச்சுட்டு அதிகாலையில சூரியன் உதிக்கிறப்போ குளிக்கணும். நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமான சக்தி மையங்களை தொடுற மாதிரி இந்த அமைப்பு இருக்கு பாத்தீங்களா? ஆனா இதுல ஒரு சின்ன விஷயம் கவனிக்கணும். தலையில வைக்கிற அந்த ஒரு இலையில பெண்கள் மங்களகரமான மஞ்சள் பொடியையும் அட்சதையையும் வச்சுக்கணும். ஆண்கள் அட்சதை இல்லன்னா புனிதமான விபூதியையும் வச்சுக்கலாம். இது அவரவர் வீட்டு வழக்கத்தை பொறுத்தது. ஓகே, இப்ப எப்படி செய்யணும்னு பாத்துட்டோம். ஆனா எதுக்கு இப்படி செய்யணும்? இந்த சடங்குக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம் என்ன? வாங்க அதை தெரிஞ்சுக்கலாம்.
இந்த சடங்கோட தத்துவத்தை ஒரு சூப்பரான உதாரணத்தோட சொல்லிருக்காங்க. எப்படி கரண்ட் ஒரு மெட்டல் கம்பி வழியா பாயுதோ அதே மாதிரி சூரியனோட 7 விதமான கதிர்களும் அந்த இறுக்க நிலை வழியா நம்ம உடம்புக்குள்ள பாயுமா.
அதாவது சூரிய பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த இருக்கும் இலைகள் ஒரு ஆண்டனா மாதிரி வேலை செய்தான். சூரியனோட அந்த 7 வகையான சக்தி கதிர்களையும் அப்படியே இழுத்து நம்ம உடம்புக்குள்ள அனுப்புது. இதனால நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை. சரி, இவ்வளவு சிரத்தையா இதெல்லாம் பண்ணா என்ன பலன் கிடைக்கும்? அதோட இந்த நாள்ல வேற என்னெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம்? வாங்க அதையும் பாத்திரலாம்.
பலன்கள்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நல்ல ஆரோக்கியமோ செல்வமோ கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுலயும் குறிப்பா அன்னைக்கு நீங்க செய்யற சின்ன தானம் கூட பல மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்குமா. அது மட்டும் இல்ல, இந்த விரதத்தை கரெக்டா கடைபிடிக்கிறவங்களுக்கு அடுத்த பிறவில கூட எந்த துக்கமும் வராதுன்னு சொல்லப்படுது.
அந்த ஸ்பெஷல் குளியல் மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்களையும் நாம செய்யலாம். வீட்டு வாசல்ல சூரிய கோலம் போடலாம். அப்புறம் சூரிய நமஸ்காரம் செய்யறது ரொம்ப நல்லது. ஆதித்ய ஹிருதயம் மாதிரி ஸ்லோகங்கள் தெரிஞ்சா அத சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேல சூரிய பகவானுக்கு ரொம்ப புடிச்ச சக்கரை பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வெறும் வீடுகளோட நிக்கிறதில்ல, கோவில்கள்ல ரொம்பவே விமரிசையா கொண்டாடுவாங்க. குறிப்பா சொல்லணும்னா திருப்பதியில ரத சப்தமி அன்னைக்கு ஒரே நாள்ல பிரம்மோற்சவமே நடத்துவாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த நாள் எவ்வளவு முக்கியமானதுன்னு. இப்ப நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப முக்கியமான பகுதி. சூரிய பகவான எப்படி வழிபடுறது, என்ன மந்திரம் சொல்லலான்னு பார்க்கலாம். இதுதான் மூல மந்திரம். இதோட அர்த்தம் என்னன்னா, சூரிய தேவனே, உங்களை வணங்குகிறேன். எனக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், தெளிவான புத்தி, உடல் பலம் இதையெல்லாம் எப்பவும் கொடுங்க அப்படின்னு கேக்குறோம். எவ்வளவு எளிமையான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு வேண்டுதல் பாருங்க. ஒருவேளை இந்த முழு மந்திரமும் சொல்ல கஷ்டமா இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. சிம்பிளா ஓம் நமோ ஆதித்யாயா புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு சொன்னா போதும். சூரிய பகவானே, எனக்கு நல்ல புத்தியையும் பலத்தையும் எப்பவும் கொடுங்கன்னு மனசார கேட்டாலே அந்த பலன் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா பக்திக்கு மந்திரம் ஒரு தடையே இல்ல. சரி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த மாடர்ன் உலகத்துல இந்த மாதிரி பழங்கால சடங்குகளோட பங்கு என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வெறும் நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் காரணங்கள் இருக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த ரத சப்தமி நாள்ல சூரிய பகவானோட அருளால உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நல்லதும் வளமும் பெருகட்டும். எல்லாரும் வாழ்க வளமுடன், நலமுடன். இத எழுதி உருவாக்கியவர் அரக்கண்டநல்லூர் கே. மகாலிங்கமையர்.